வணக்கம். aadhesh ஆன்மீக சேனல் தின பலன்கள். இன்றைய தினம் தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில தேதி புதன்கிழமை. இன்றைய தினம் காலை பதினொன்று பதினெட்டு வரைக்கும் துவாதசி திதி, பின்பு திரையோதசி திதி. அதிகாலை மூணு பதினெட்டு வரைக்கும் மூலா நட்சத்திரம், பின்பு பூர்வாட நட்சத்திரம். இன்றைய தினத்திலே முக்கியமான விசேஷம் திரையோதசி திதி என்பதால் பிரதோஷம், பிராக்தோஷம், சிவபெருமானுடைய ஆலகால விஷம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலகால விஷத்தை இறைவன் உண்டு பிராக் என்று சொல்லக்கூடிய அந்த வேலையிலே ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்து அனுகிரகம் கிடைத்தக்கூடிய ஒரு நாள் இந்த நாள் பிரதோஷம். அதனால் சிவ வழிபாடு என்பது மிகவும் சிறந்தது. சிவ ஆலயங்கள் சென்று சிவனை வழிபாடு செய்து சிவன் சம்பந்தப்பட்டமான ஸ்தோத்திரங்கள் பாடுவது மிகவும் சிறந்த தினமாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்திலே மகாலட்சுமி வழிபாடும் மிகவும் சிறந்ததாகவும் அமையும். பொருளாதார வளர்ச்சி, மனம் சந்தோஷமாக இரு இருத்தல், மகாலட்சுமியுடைய கடாட்சம், மனைவிக்கு எல்லா விதமான பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்திலே கணவருக்கு உத்தியோகத்திலே மேன்மையான வளர்ச்சி, இது அனைத்தும் சிவ வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் மூலியமாக இந்த நாளானது உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையப்பெறும். இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கான ஜோதிட பலன்களை இன்று நாம் பார்ப்போமாக. முதல் ராசி மேஷராசி. இன்றைய தினத்திலே மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான தினமாக இன்றைய நாள் அமையப்பெறும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். பொருளாதாரத்திலே மேன்மையான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மனதிலே நினைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கப்பெறும் ஒரு நாளாக இந்த நாள் அமையும். பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் வரவேண்டிய இடத்திலிருந்தே பணம் வருதல், மனைவி மூலியமாகவோ கணவன் கணவன் மூலியமாகவோ சுபமான செய்திகள், சுபமான செயல்கள், லக்ஷ்மி கடாட்சம், பொருளாதார வளர்ச்சி போன்ற தினமான எல்லா விதமான வளர்ச்சிகளும் மேலோங்கும். வழிபாடுகளிலே நீங்கள் புதுமையான ஸ்தலத்திற்கு சென்று புதுமையான இறைவனை வழிபாடு செய்வீர்கள். கணவன் மனைவி இரண்டு இருவரும் ஒன்று சேர்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். மனமானது செம்மையாக மகிழ்ச்சிகரமான இந்த நாளாக உங்கள் இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இன்றைக்கும் தொடர்வதால் புதுவிதமான முயற்சிகளிலே ஈடுபட வேண்டாம். பல நாட்களாக தீர்வு வராத விஷயங்கள் தீர்வு வந்துவிடும். வியாதிகளுக்கு புதுமையான மருந்து கிடைக்கும். மனமானது அமைதியாக சிறு சிறு தொந்தரவிலிருந்தே விடுபடும். உடல் கவனம் தேவை. உடலிலே சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும், கவனம் தேவை. பொதுவாக இன்றைய தினம் வழிபாடுகளே செல்வது மிகவும் சிறந்ததாகவும், மகாலட்சுமி வழிபாடு செய்வது அனைத்து செயல்களுக்கும் நன்மையான நாளாக இந்த நாள் அமையப்பெறும்.
மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். கணவன் மனைவியோடு சேர்ந்து பலவிதமான ஒற்றுமையான விஷயங்களை செய்து தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சிகளே அதிகமான தனம் ஈட்டுதல், பணம் ஈட்டுதல், பொருளாதார ஈட்டுதல் போன்ற விஷயங்களிலே அதிகமாக ஈடுபடுவீர்கள். மனம் மகிழ்ச்சியாக இந்த நாளானது அமையப்பெறும். மகாலட்சுமி வழிபாடு செல்வங்கள் பெறுவதற்கான அனுகிரகம் ஏற்படும். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஒரு மத்தியமமான தினமாக அமையப்பெறும். நீங்களும் இன்று ஒரு புதுமையான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். செய்திருக்கக்கூடிய வேலைகளை திறன்பட செய்வதற்கான விஷயத்தை செய்தால் போதுமான அளவாகும். பொதுவாக வருமானம், எதிர்பார்த்த வருமானங்கள் வருவதற்கான தாமத காலம் ஏற்படும். அதிக அளவிலே வரக்கூடிய பணமானது சற்று தாமதமாக வந்து சேருவதற்கான காலமாக இந்த காலம் இருக்கும். மருத்துவ சம்பந்தப்பட்ட துறையிலே செயல்படுபவர்கள் இன்றைய தினம் நல்ல முறையிலே தங்களுடைய லாபங்கள் ஈட்டுவதற்கான ஒரு அனுகிரகம் ஏற்படும். பொதுவாக கடகராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினத்திலே வீடு, லாபம் போன்ற சார்ந்தங்கள் சற்று தாமதமாக உங்களுக்கு லாபங்கள் கிட்டுவதற்கான அனுகிரகம் ஏற்படும். சந்திர ஆராதனை, மகாலட்சுமி ஆராதனை செய்வதற்கு மிகவும் சிறந்ததாக இந்த நாள் அமையும். சிம்மராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறும். மனமகிழ்ச்சி, சந்தோஷமான விஷயம், குழந்தைகளோடு சேர்ந்து குழந்தை சார்ந்த விஷயங்களை செய்வதற்கு ஆறுதல், குழந்தைகள் கல்வியிலே மேன்மை அடைவதற்கான வழிகள், குழந்தைகள் நல்ல ஆற்றல், ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே மேன்மையாக செல்வதற்கான ஒரு அனுகிரகம் இந்த நாள் அமையப்பெறும். மனமானது மகிழ்ச்சியாக இந்த நாள் அமையும். குடும்பத்தோடு சேர்ந்து எல்லா விதமான விஷயம் செய்வதற்கான ஒரு அனுகிரகம் ஏற்படும். மகாலட்சுமி ஆராதனை செய்வது இந்த நாளிலே மிகவும் சிறந்ததாகும். செல்வம் செல்வாக்கானது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கிட்டுவதற்கான நாளாக இந்த நாள் அமையும். கன்னியாராசி. கன்னியாராசியை பொறுத்த வரைக்கும் சொல், செயல், இந்த சொல் செயல் செயல் செய்வதற்கான ஒரு ஆற்றல், அந்த ஆற்றலை வெற்றிகரமாக முடிப்பதற்கான போராட்டம், இது அனைத்தும் இந்த நாளானது வெற்றிகரமாக அமைவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். வாக்கு மூலியமாக ஏற்படக்கூடிய செயல்கள், குடும்பம் சார்ந்த செயல்கள் மற்றும் பாக்கியங்கள், நிலம், வீடு, மனை சார்ந்த விஷயங்களிலே பேச்சுவார்த்தைகள்லாம் சுமூகமாக முடிந்து லாபங்களை கிட்டுவதற்கான ஒரு அனுகிரகம் ஏற்படும். மகாகணபதி வழிபாடு இந்த நாளிலே மிகவும் சிறந்ததாக வழிபாடாக அமையும்.
துலா ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறும். சிறுதூர பயணம், சிறுதூர பயணமானது வெற்றிகரமாக வாழ்க்கையிலே அமைவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். தொழில் சார்ந்து குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே சிறு சிறு பயணங்கள் செய்வது, அந்த பயணமானது உங்களுக்கு வெற்றியை அமைக்க தரும். இந்த நாளிலே புதுவிதமான முயற்சிகள், தொழில் சார்ந்த விஷயங்கள், கணினி சார்ந்த விஷயங்கள், மென்பொருள் சாதன விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைவதற்கான நாளாக இந்த நாள் அமையப்பெறும். புதுவிதமான பொருட்கள் வாங்குதல், புதுவிதமான சாதனங்களை மேற்கொள்ளுதல் உங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையப்பெறும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடு, குடும்பத்திற்கு பொருள்கள் ஈட்டுதல், குடும்பத்திலே அதிக கவனமாக இருத்தல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் இன்னைக்கு செய்வதற்கான ஒரு அனுகிரகம் ஏற்படும். மேலும் மனைவி வீட்டார், கணவன் வீட்டாரிலிருந்து சார்ந்த கூடிய செயல்களை அன்றைய தினத்திலே திறனாக செய்து முடித்தல், அவர்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களை முதன்மையாக வைத்து செல்லக்கூடிய தானாக இந்த நாள் அமைய அமையப்பெறும். இருப்பினும் முருகர் வழிபாடு இந்த நாளிலே செய்வது இந்த நாளானது அற்புதமான நாளாக மாற்றி தருவதற்கான அனுகிரகம் ஏற்படும். தனுர் ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் விலகி புதுவிதமான முயற்சிகள், புதுவிதமான செயல்கள், புதுவிதமான ஆற்றலான விஷயங்கள் செய்வதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மிகவும் தொழில் சார்ந்த விஷயங்களிலே மேலோங்கி நிற்பது, லாபங்களை ஈட்டுவது, நண்பர்களோடு சேர்ந்து புதுவிதமான லாபங்களை ஈட்டுவது, புதுவிதமான முயற்சிகளை ஈடுபட்டு அந்த முயற்சியான வெற்றிகரமான முறையில் அமைப்பதற்கான ஒரு வழி கிடைப்பதாக தனுராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அமையும். மகாலட்சுமி வழிபாடு மிகவும் சிறந்ததாக இந்த தினம் அமையப்பெறும். மகர ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் சுப விரயமாக அமைவதற்கான ஒரு நாள் இந்த நாளாக அமையும். குழந்தைகள் சார்ந்து, குழந்தைகள் கல்வி சார்ந்து ஃபீஸ் கட்டுதல், பணம் பணத்திற்கான ஆலோசனை செய்தல், தொழில் சார்ந்த விஷயங்களிலே புது முயற்சிகளிலே ஈடுபடுதல், அதற்கான விரயம் செய்தல். பொதுவாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த ஆரம்பிப்பதற்கான லோன் வாங்கலாமா, அதுக்கு பணம் திரட்டுதல், அந்த பணம் வருவதற்கான வழிகளை ஈட்டுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் படிப்பிலே அதிக முன்னேற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குழந்தை வளர்ச்சிகளுக்கு மேலோங்குவதற்கான விஷயம் செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். இன்றைய தினத்திலே நிறைய லாபங்கள் ஈட்டுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். புதுவிதமான நண்பர்கள் அயல் நாட்டிலிருந்து இந்த இந்தியாவிற்கு வந்து புதுவிதமான முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு வெற்றிகரமாக ஒரு நாளாக இந்த நாள் அமையும். புதிய சாதனங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றம், நம்ம முன்னோர்கள் செய்த விஷயங்களை பூர்வீகத்திலே செய்து தனம் ஈட்டுதல், அதிலே லாபங்களை பெறுவதற்கான செயல்களை செய்வதல், இந்த மாதிரியான கும்பராசிக்காரர்களுக்கு அதிக லாபமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்திலே தொழில் சார்ந்த விஷயங்களிலே முன்னேற்றம், தொழில் சார்ந்த விஷயங்களே சிறு சிறு தடங்கள், சிறுதூர பயணம், அலைச்சல், சிறு சிறுதூர பயணத்திலே நிறைய பணம் விரயம் செய்து அந்த விஷயத்தை ஈட்டுவதற்கான ஒரு நேரம், உடல் சோர்வு, மனம் சோர்வு, உடல் சார்ந்த விஷயங்களிலே சற்று கவனமாக இருத்தல். பொதுவாக ஒருவருக்கு இருவர் ஆலோசனை செய்து இன்ற தினத்திலே செய்யக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் முடிவு செய்தல், தொழிலிலே முன்னேற்றம் பெறுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினத்திலே பன்னெண்டு ராசிகளுக்கான ராசி பலனை பார்த்தோம். முக்கியமான விஷயம் இன்றைய பிரதோஷம், பிராக் தோஷம், தினப்பிரதோஷம், மாத பிரதோஷம், பக்ஷ பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய நிறைய பிரதோஷங்கள், பன்னிரெண்டு விதமான பிரதோஷங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இல்லத்திலே மாலை பொழுதிலே தீப வழிபாடு என்பது மிகவும் சிறந்தது. இறைவனை நாம் எவ்வாறு வேணாம் வழிபடலாம், ஆனால் தீப வழிபாடும் ஆலயம் சார்ந்த வழிபாடும் மிகவும் சிறந்ததாக ஒரு விஷயமாக இந்த விஷயம் அமையும். யாவர்க்குமாம் இறைவன் கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை என்று அற்புதமான வரிகள். யாவர்க்குமாம் இறைவன் கோர் பச்சினை, திரிகுணம் திரிகுணாத்காரம் திருநேச்சந்திர திரியாயுதம் திரு ஜென்ம பாப சம்காரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். மூன்று ஜென்மாவில் செய்யக்கூடிய பாவங்களை ஒரு வில்வதளத்தினால் அந்த பாவங்களை போக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாளிலே சிவபெருமானுக்கு ஒரு வில்வதளம் சாத்தினோமானால் நம்மளோட பாவங்களானது விழுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேற்கொண்டு இந்த தினத்திலே சிவபெருமான் பார்வதி பரமேஸ்வரனை வழிபாடு செய்வது மிகவும் சந்தோஷகரமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். மேற்படி ஆன்மீகத்திலே சந்தேகங்கள் ஏற்பட்டால் இந்த சேனலில் நமக்கு சப்ஸ்கிரைபர் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் வர நம்பரையும் கான்டாக்ட் செய்து உங்களுடைய பர்சனலான விஷயங்களையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரம்.